டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
ஒருத்தங்களுக்கு வந்து இவங்களோட லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆயிடும்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
இதுல என்னன்னா, அந்த சுக்கிரன் புதன் ஒரே கட்டத்தில் இருக்கும். அதுல 5ல வந்துட்டு உங்களுக்கு குரு சந்திரன் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும். அதாவது குரு சந்திரன் இணைவு இருந்தாலுமே வந்துட்டு love marriage கண்டிப்பா பண்ணுவாங்க. சண்டை போட்டு மல்லு கட்டி கொண்டு போகிற சக்ஸஸ் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய். குரு செவ்வாய் ஜாதகத்துல ஒன்றா இருந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த சுக்கிரன் புதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, எந்த பிரச்சனையும் டேமேஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, நான் போராடி என்னோட லவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறா எழுதுறாங்க. அந்த அளவுக்கு எழுதக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம் குரு செவ்வாய் இருக்கும். ரெண்டு கல்யாணத்துக்கான திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டாவது லைஃப் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது பெட்டர் இல்லையா? நீ வந்து விருப்ப திருமணம் பண்றதுன்னா அதுல எந்த பிரச்சனை இல்லை. உன்னோட ஏஜ் பார்த்துக்கோ, 29க்கு மேலே பண்ணு, முன்னாடி பண்ணுனா லாக் ஆயிடுவேன் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்ம சொல்றதுக்கான காரணம் அதுதான்.
எந்த மாதிரியான கிரக சேர்க்கையில இருக்கிற ரெண்டு ஜாதகர் ஒன்னா சேர்ந்து லவ் பண்றாங்கன்னா அவங்களோட கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சுக்கிரன் நம்ம சொன்ன ஸ்டேட்டஸ்ல இருந்து அந்த பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் நம்ம சொன்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆகும்னா வேற யாரு கூடயும் போய் கனெக்ட் பண்ணவே முடியாது. இது ரெண்டு ஒரே குட்டையில உருண்ட மட்டைகன்ற மாதிரி இவங்களுக்கு இவங்க தான் செட் ஆவாங்க, இவங்களுக்கு இவங்க தான் செட் ஆவாங்கன்னு மாதிரி அமைஞ்சு போகும்.
ஓகே, இப்போ நம்ம கிழமை எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த கிழமையில பிறந்தவங்க வந்து எப்படி எப்படி கனெக்ட் ஆவாங்க?
மோஸ்ட் ஆஃப் இந்த புதன் கிழமையில பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, வியாழக்கிழமை பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, இவங்களுக்குலாம் ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க.
அதே போல சனிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கான காதல் வெளிப்படுத்துற தன்மை அப்படிங்கிறது எப்படி?
அது எப்படின்னா அன்பையும் வெளிப்படுத்தவும் தெரியாது, இவங்க இப்பெல்லாம் என்ன இருக்குன்னே தெரியாது, கண்டுபிடிக்கவும் ஒரு மாதிரி மர்மமான விஷயங்களாவே வச்சிருப்பாங்க. ஒன்று ப்ரப்போஸ் பண்ணா எக்ஸ்ட்ரீமாக போய் ப்ரப்போஸ் பண்றது, இல்லைன்னா கெஞ்சினா மிஞ்சினா மிஞ்சினா கெஞ்சினு வாங்க இல்லையா, அந்த கேட்டகரி தான் இந்த சனிக்கிழமை பிறக்கிறவங்க.
IBC பக்தி நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு காதல் ஜோதிடர் ஈஸ்வரி இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டு நிறைய ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
காதல் ஜோதிடர்கிட்ட வந்து காதல் சம்பந்தமா கேள்வி கேட்கலன்னா எப்படி? காதல் செய்யறவங்களுக்கும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை எல்லாம் எடுத்து பார்க்குற பழக்கமெல்லாம் இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து இவங்களோட லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆயிடும்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
இப்போ என்னன்னா இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் தான் காதலுக்கான கிரகம். அது கூட சுக்கிரன் இருந்தால் தான் இந்த எதிர்பாலின ஈர்ப்பு. இது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரன்றது நம்மளுடைய மனோகாரகன். அப்போ நம்ம மனம் ஒரு விஷயத்தை பார்த்து ஆசைப்படணும், அந்த ஆசையை போயிட்டு நம்ம வந்து உள்ளே கொண்டு போகணும், இது எனக்கான உறவு அப்படிங்கிறத உள்ளே கொண்டு போகணும், அதை போய் அதை சம்மந்தப்பட்ட ஆளுகிட்ட போய் ப்ரொசீட் பண்ணணும். இந்த மூணு விஷயத்தையும் செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர் தான் செய்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த 3 பேர் செய்கிறாங்க சரி, அதுக்கான அனுபவப்படக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 பேர் வந்து ரொம்ப பக்காவாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு love marriage கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து இப்போ புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து எந்தெந்த ராசி கட்டத்துக்கு அதிபதினு பார்க்கும்போது மிதுனத்துக்கும் கன்னிக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஆட்சி அதிபதியாக வர்றாரு. அதுலேயே வந்துட்டு பார்வைப்படக்கூடிய இடம் அப்படின்னும் போது உங்களுக்கு தனுசுலையும் மீனத்துலையும் புதனுடைய பார்வைப்பட்டுரும். அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுக்கிரன் யாரு, எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. அவர் எங்க உச்ச நீச்சம் வர்றாருன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கன்னியோட வீட்லையும் மீனத்துலையும் வந்துட்டு உச்சம் நீச்சம் ஆகக்கூடிய இடம். இதுலயே வந்துட்டு பார்வைப்படக்கூடிய இடம்னு பார்க்கும்போது கண்டிப்பா மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் பார்வைப்படக்கூடிய இடமா மாறும். பார்வைன்றது எதுன்னா ஏழாம் பார்வை அப்படிங்கிறது சிறப்பு பார்வைன்றது பொதுவாக வந்துட்டு நாடி ஜோதிட முறையில வந்து கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த பார்வையை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனம் சொல்லக்கூடிய கிரகம் வந்து சந்திரன்.
சந்திரன்.
அப்போ அந்த சந்திரன் என்ன மாதிரி பேஸ்ல இருக்கு, இவங்களுக்கு இந்த இதெல்லாம் தாண்டி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய குரு எங்க இருக்காரு அப்படின்னப்போ இந்த சந்திரன் சொன்னேன் இல்லையா, சந்திரன் வந்து உங்களுக்கு கடகம், ரிஷபம், அதே மாதிரி விருஷகம், மகரத்துல இருந்தாலும் சரி. இதுலயே வந்துட்டு குரு அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா மீனம், தனுசு, மிதுனம், கன்னி இந்த 4 இடங்கள்ல இருக்கிறது. இதுல என்னன்னா நாலாம் இடம் பார்வைப்படக்கூடிய இடம் தான் இந்த 4 இடத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். உச்ச நீச்சமாகக்கூடிய இடம்ன்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு மகரத்திலையும் கடகத்திலையும் உச்ச நீச்சமாகும். கிட்டத்தட்ட எல்லா ராசியும் நம்ம கவர் பண்ணிட்டோம். எல்லா ராசிக்காரங்கட்டும் இதை கவர் பண்ணிட்டோம். இப்போ எல்லாருமே லவ் பண்ணுவாங்களா, எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்குமா அப்படிங்கும்போது இதுல யாருமே விரும்பாத ஆட்கள் யாருமே கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில காதல் பண்றோம். ஆனா அந்த
எல்லா ராசிக்காரங்களும் காதல் பண்ணி தான் ஆவாங்களா அப்படின்றீங்களா?
நிச்சயமாமா நீங்க போய் கேளுங்களேன், வெளியே வேணா நான் இல்லவே இல்லைங்க, நாங்க ரொம்ப கெத்துங்க அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர்த்து ஏதாவது ஒரு ஏஜ்லயாவது அவங்களுக்குன்னு ஒரு மனசுக்குள்ள இருந்த காதலை வெளியில சொல்லலைங்க. ஆனா எனக்கு அது மேல ஒரு ஆசை இருந்துச்சு, அது அப்படியே ஒரு கனவாவே போயிடுச்சுங்க. ஏன்னா என் குடும்பம் என்னோட சூழ்நிலை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள்லாம் பார்த்துருக்கோம். இதுல என்ன, அந்த சுக்கிரன் புதன் ஒரே கட்டத்துல ரொம்ப ஒரே கட்டத்துல இருக்கும். சுக்கிரன் புதன் ஒண்ணா இருக்கும். அதுல 5ல வந்துட்டு உங்களுக்கு குரு சந்திரன் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும். அதாவது குரு சந்திரன் இணைவு இருந்தாலுமே வந்துட்டு love marriage கண்டிப்பா பண்ணுவாங்க. 1 5ல 1 5 9ல வந்து குருச்சந்திரன் சேர்க்கை இந்த நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரன் புதன் ஒண்ணா இருந்து இல்லாது 1 11ல இருந்துச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பா காதல் திருமணத்தை சக்சஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. சண்டை போட்டு மல்லு கட்டி கொண்டு போகிற சக்சஸ் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய். குரு செவ்வாய் ஜாதகத்துல ஒண்ணா இருந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த சுக்கிரன் புதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, எந்த பிரச்சனையும் டேமேஜ் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா, நான் போராடி என்னோட லவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறா எழுதலாங்க. அந்த அளவுக்கு எழுதக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம் குரு செவ்வாய் இருக்கும். அப்போ ஒரு வரலாறு பதிக்கிறக்கூடிய நபர்கள். நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் தாங்க பண்ணேன், எனக்கு எங்கள் வீட்டிலலாம் பெரிய சப்போர்ட் இல்லை, கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவங்களோட ஜாதகத்துல குரு கேது இருக்கும். குரு கேதுவும் இருந்து பட் சூரியனோட கனெக்டாக இருக்கும். பட் சுக்கிரன் புதன் வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் இருந்து கல்யாணம் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் யார் மூலமாக தூது விடுவாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் அவங்களும் லவ் சக்ஸஸ் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறோம்ல, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு தாத்தா love marriage பண்ணிட்டார் ஒரு காலத்தில். இவர் உங்கள் அப்பாவுக்கு முன்னாடி ஜென்ரேஷனில் அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு 2 ஒய்ஃப்.
அப்போ அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா பண்ண மாட்டார், மூணாவதாக வரக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த பையனுக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு லவ் கனெக்டடாக ஆக வாய்ப்பு இருக்கும். நம்ம அந்த மாதிரி இருக்க ஜாதகம் தான் சொல்லுவோம். நம்ம அவங்களுக்கு என்ன சேர்க்க சொல்லுவோம்னா, தம்பி உனக்கு வந்து 2 கல்யாணத்துக்கான திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, ஸோ ரெண்டாவது லைஃப் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது பெட்டர். இல்லையா நீ வந்து விருப்ப திருமணம் பண்ணுறதுன்னா அதில் இருந்தால் பிரச்சனை இல்லை, உன்னோட ஏஜ் பார்த்துக்கோ, 29க்கு மேலே பண்ணு, முன்னாடி பண்ணுனா லாக் ஆயிடுவேன் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்ம சொல்கிறதுக்கான காரணம் அதுதான்.
அதாவது இவங்களோட முன் ஜென்மத்துல இருக்கிற அந்த தொடர்பு அப்படிங்கிறது இந்த பேரனோட ஜாதகத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
நிச்சயமா நம்மளுடைய இப்போ இந்த ரத்தம் சதை பிண்டம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூதாதையினுடைய தொடர்ச்சி தான். ஸோ அந்த தாத்தா ஒரு வீட்டில் ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தாரா, அப்போ இந்த பையனோட வளர்ச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் அவங்க பண்ண கர்மாவாக இருக்கட்டும், அதையும் சுமக்கிற தன்மை நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே.
இப்போ வந்து பொதுவாகவே ரெண்டு ஜாதகர்கள் இருக்காங்க, ஒரு ஆண் ஒரு பெண். இப்போ இவங்க ரெண்டு ஜாதகர்களுக்கும் இடையில வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து செட் ஆயிடும், கல்யாணத்துக்கு பிறகான வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா என்ன மாதிரியான கிரக சேர்க்கையில இருக்கிற ரெண்டு ஜாதகர் ஒன்னா சேர்ந்து லவ் பண்றாங்கன்னா அவங்களோட கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நிச்சயமா மேம். இப்போ நம்ம பார்த்த மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பிரச்சனையாக இருக்கும். செவ்வாய் ஆட்சி உச்சம் நிச்சயமாகவும் இருந்தாலும் சரி, ரொம்ப வந்துட்டு குறைந்த பாகையில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் அந்த பொண்ணோட ஜாதகத்துலையும் சேம் வந்துட்டு சுக்கிரன் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் நம்ம சொன்ன ஸ்டேட்டஸ்ல இருந்து அந்த பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் நம்ம சொன்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆகும்னா வேற யாரு கூடயும் போய் கனெக்ட் பண்ணவே முடியாது. இது ரெண்டும் ஒரே குட்டையில உருண்டை மட்டைகன்ற மாதிரி இவங்களுக்கு இவங்க தான் செட் ஆவாங்க, இவங்களுக்கு இவங்க தான் செட் ஆவாங்கன்னு மாதிரி அமைஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஜாதகமாக இருந்து ஒரு செட்டே ஆகாத ஒரு ஜாதகம் கொடுத்துட்டா, இப்போ நீங்கள் ஒரு செவ்வாய்க்கு எது இருக்கவங்களுக்கு வந்து ஞான தேடல் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, கடவுள் பற்றி இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ அதே மாதிரியான பையன் தான் தானே அந்த பிள்ளைக்கு ஓகே நீ ரிலேஷன்ஷிப் இல்லைனாலும் பரவாயில்லம்மா உங்கூட நான் வாழ்ந்துட்டு போகிறேன், ஏன்னா அவன்கிட்ட நான் நல்லா வாழ்ந்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எல்லாமே ஓகேன்ற அந்த திருப்தி அடைகிறது எப்போ அடைவாங்க? அப்போ அந்த பையனுக்கும் அந்த நிலை இருந்து பொண்ணுக்கும் நிலை இருந்தால் பரவாயில்ல. சப்போஸ் ஆப்போசிட் பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அந்த முறிவை கொடுத்துரும். தேவையில்லாமல் இந்த பொண்ணு வந்து கடவுள் கடவுள்னு போயிட்டு இருப்பா, அந்த பையன் வந்துட்டு லவ் லௌதீக வாழ்க்கை அப்படிங்கிற ஆசை அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு இவர் வேற ஒரு லைஃப்பை செட் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அது மட்டும் நம்ம பார்த்துக்க சொல்லி சொல்லுவோம் நிறைய பேருக்கு.
இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போறாங்க அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கும்? இவங்க சூப்பரான ஜோடி தான் அப்படின்னு சொன்னா நீங்க பார்த்த ஜாதகத்திலேயே வந்து ஆப்டா இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லி லவ் பண்ணிட்டு கூட உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அப்படியான ஜாதகம் பார்க்கும்போது என்ன மாதிரியான கிரக இணைவுகள் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேரோட ஜாதகத்துக்கு ரொம்பவே சூப்பரா ஆப்டா பொருத்தமா இருந்தது?
இல்லை மேம், இப்போ எப்படின்னா இவங்களோட எண்ண ஓட்டங்களும் அந்த பையனோட எண்ண ஓட்டங்களும் ஒரே மாதிரி இருக்கும். பட் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வராமல் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அது இருந்தால் தான் மேம் லைஃபே சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன சண்டை வரணும், எல்லாத்துக்கும் கம்ஃபர்ட்டாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே யார் கெஞ்சுறது யார் கொஞ்சுறது அதுக்கான இடமே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா மேம், நானும் அவனும் என்னோட திங்கிங் எல்லாம் அப்படியே என்ன எங்கள் வீட்டில் கூட என்னை பார்த்தது இல்லை மேம். அந்த அளவுக்கு என்னை அப்படியே ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் என்ன பண்ணுவேன், என்ன யோசிப்பேன், அப்படியே என்னை பற்றின வர்ணனைகளை அப்படியே ஒப்பிக்கிறான் மேம். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க கூட பழகியே நான் வந்துட்டு ரொம்ப ஷார்ட் டைம்ல என்னை பத்தின விஷயங்கள் அதுலயே நான் என்னை பறி கொடுத்துட்டேன் மேம். அந்த அளவுக்கு எனக்கு அவன் மேல ஆசை வந்துடுச்சு. நான் கல்யாணம் பண்ணா இவனை தான் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டேன். மிஞ்சி போனா 3 நாள் தான் எனக்கு அவர் வந்து சோஷியல் மீடியால பழக்கம். எப்படி தான் எனக்கு அப்படி ஒரு ஆர்வம் வந்து தெரியல. ஆனா எனக்கு எங்கேயுமே கிடைக்காத பற்று பாசம் அத்தனையும் அவர்கிட்ட கிடைக்குது. அந்த பொண்ணு சொன்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த பையனோட ஜாதகத்துலயுமே இந்த பொண்ணுக்கிட்ட தான் இவ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப இவங்க 2 பேருக்குமே ஜாதி மாதிரியே திருமணம் நடக்கணும்னு இருக்கு. அந்த பொண்ணு வேற ரிலீஜன், இவங்க வேற ரிலீஜன். ஸோ இப்போ அவங்க நான் கேட்குறேன், நீங்கள் வேற ரிலீஜன் அப்பா இந்த மாதிரியான கனெக்ட் காட்டுது அப்படின்னா, ஆமாம் மேம் உன்னோட வயசுல வந்துட்டு அந்த பையன் சின்ன பையனாக இருக்கானே, ஆமாம் மேம் அதுவும் கரெக்டு தான் அப்படின்ச்சு. சரி அப்போ கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீ ஓகே தான், பட் ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், நல்லா புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ண, உன்னோட அவசரத்தை வந்து இதில் காட்டிடாத. ஏன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் வருங்காலங்களில் இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரும் உங்களுக்கு அதே மாதிரியான ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாருன்னா நீங்கள் அந்த லைஃப்குள்ள போங்க, இல்லைன்னா போகாதீங்க அப்படின்னு. அது என்னன்னா, என்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கும்போது அது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த இடத்துல சண்டைன்னு வரும்போது யார் விட்டு கொடுக்கன்னு ஒரு நிலை இருக்குல்ல, அதுதான் அங்கே பிரச்சனை. எனக்கு பிடிக்குது, அவன் புளிப்பா பிடிக்குது சாப்பிட்றதுக்கு அப்படின்னா அவனுக்கும் புளிப்பாவே பிடிக்குதுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவனை அப்படின்னுச்சு. நீ எல்லாமே பிடிக்கும்பா, பட் யாரும் உன்னை விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சண்டைன்னு வரும்போது இன்னைக்கு தெரியாது, லைஃப்னு போய் எடுக்கும்போது நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கு. ஏன்னா உனக்கும் கர்ப்பப்பையில பிரச்சனைகள் இருக்கு, குழந்தை பிறப்பு சிக்கல் இருக்கு, அவங்களுக்கும் குழந்தை நிற்கிறதுல பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் கான்செப்ட் ஒத்து போகுது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் வரக்கூடிய கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது பிரிவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவனமா இருங்க அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ண அனுப்பியிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே நேரம், நாள், நேரம், நட்சத்திரம் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். உண்மையாவே வந்து ஒரு காதல் வந்து நம்ம காதல் சக்சஸ் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து நம்மளோட காதலை இந்த நேரத்துல அல்லது இந்த ஹோரையில சொன்னா சக்சீட் தான் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதாவது நாட்கள், நட்சத்திரங்கள், ஹோரைகள் அப்படி ஏதாவது இருக்குதா?
இது எந்த விதத்துல நியாயம் மேம்? காதலுக்கு கண் இல்லைன்றோம், காதலுக்கு வயசு இல்லைன்றோம், எல்லாமே காதலுக்கு அங்கே எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரீ புக் மாதிரி நீங்கள் எதை வேணா எப்போ வேணா ஓப்பன் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்தாச்சு. அதில் வந்துட்டு ஓரையெல்லாம் கேட்டால் எப்படி? இதில் என்னன்னா மேம், இந்த லவ்வர்ஸ்க்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உங்களுடைய மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதை பற்றினும் யார் இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் என்னோட லவ் சக்ஸஸ் பண்ணி கொண்டு போவேன்ற உங்க மன திடகாத்திரம் வந்துச்சுன்னா நிச்சயமா நீங்கள் எதையுமே பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்லைன்னா பெண்களுக்கு ஒரு குணம் இருக்கு மேம், எப்படின்னு சொன்னா அந்த பையன் என்னை லவ் பண்றான்னு தெரிஞ்சாலும் கூட அவன் கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு பின்னால சுத்தட்டும் அப்படின்னு சுத்த விடுவாங்கல்ல. அப்ப அந்த சுத்த விடுற நேரத்துல இவன் தான் ஹஸ்பண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மனசுக்குள்ள ஃபிக்ஸ் ஆயிடும். அப்படி ஃபிக்ஸ் ஆகும்போது ஒரு நல்ல நேரம் பார்த்து லவ்வை சொல்லலாம்ல, அதுக்கு ஒரு ஹோரை ஒரு டைம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா மேம். என்னன்னா இவங்களுடைய அவங்க அந்த பையன் சுத்துறான்னு தெரியுதுல்ல, அப்போ போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டு அடுத்து லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல. இவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அதில் என்னன்னா உங்களுடைய மனம் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட மனசு சரியா இருந்தா போதும் அப்படின்ட்டு. உங்களோட மனம்ங்கிறது சந்திரன். அப்போ அந்த சந்திரன்ற நிலையை நீங்க தெளிவா வச்சுட்டு நீங்க போய் ஓப்பன் பண்ணுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். இதுக்கு ஓரையெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை மேம். காதலுக்கு கண் இல்லை மேம், வயசு இல்லை மேம், நேர காலமே தெரியாது மேம். அப்படிதான் மேம் காதல் பண்ணுவாங்க.
நிச்சயமா அது காதலுக்கு நேரம், மதம், ஜாதி எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கிடையாது. நிச்சயமா. நீங்க உண்மையான அன்பா இருந்தீங்கன்னா, நீங்க எதை தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அதுவும் உங்களை தேடிக்கொண்டு இருக்குன்னு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா? உன்னை தேடிக்கொண்டு இருக்கிறதுன்னு. உண்மையிலேயே அதுக்கான அர்த்தம் அதுதான். நீங்க உங்களுக்குள்ள ஒரு தாட் வந்து செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னா, உங்களை அறியாமே நீங்க அவங்க கிட்ட அந்த உங்களோட வேவ் லென்த்தை நீங்க அங்க பதிவு பண்ணிட்டீங்க. நீங்க இந்த பையன் திரும்பி பார்க்கணும்னு நீங்க நினைச்சு பாருங்க, கரெக்டா அவங்க திரும்பி பார்ப்பான். அப்போ உங்களோட அறியாமே உங்களுடைய இது வந்துட்டு கனெக்ட் ஆயிடும். டெலிபதி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட உங்களுடைய ஆறா லென்த்தும் அவங்களோட ஆறா லென்த்தும் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆனால் மட்டும்தான் நீங்க ஒவ்வொருத்தரும் விரும்புவதற்கான சூழ்நிலை உருவாக்கவே முடியும்.
சில பேருக்கு வந்து சில தயக்கங்கள் கூட இருக்கும். இவர்கிட்ட நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்லலாமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான தயக்கங்கள்லாம் இருக்கும்போது அவங்க சில நேரத்துல வந்து இவர் நமக்கு செட் ஆவாரா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. இந்த செட் ஆவாரான்னு யோசிக்கிறவங்க சம்டைம்ஸ் அவங்களோட ஜாதகத்தையும் எடுத்து பார்ப்பாங்க. இவருக்கு இவர் செட் ஆவாரா அப்படின்ட்டு அவருக்கும் இவருக்கும் இடையில இருக்கிற அந்த சரியா வருமா அப்படிங்கிறத, ஏன்னா எல்லாருக்குமே ஜாதகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனா கிடைச்சிருச்சு. இப்போ ஒரு சாதாரணமா உங்களுக்கு கையில கிடைக்குது, இவங்க எந்த திதியில பிறந்திருக்காங்க, இல்ல எந்த லக்னத்துல பிறந்திருக்காங்க, அதையும் கடந்து வந்து பார்த்தோம்னா வேற என்ன உள்ள இருக்கிற எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒத்து போனா அவங்களுக்கு வந்து இது கனெக்ட் ஆயிடும், 100% கனெக்ட் ஆயிடும் அப்படின்னா அது என்ன மாதிரியான இந்த பஞ்சாங்கத்துல இருக்கிற அந்த 5 அங்கத்துல ஏதாவது ஒரு அங்கம் மட்டும் இது இவங்களும் இவங்களும் சேர்ந்தா கனெக்ட் ஆவாங்கன்னா ஒண்ணு சொல்லுங்க.
இப்போ என்னன்னா மேம், இப்போ நாள் எடுத்துக்கிறோம், நீங்க என்ன கிழமையில பிறந்திருக்கீங்கன்னு கேட்போம் இல்லையா? இப்போ கிழமை எடுத்துட்டோம்னாலே மோஸ்ட் ஆஃப் இவங்களுக்கு அது கனெக்ட் ஆகுமா இல்லையா நம்ம சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று வந்துட்டு இந்த திதி, கரணம், யோகம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? நீங்க அவ்வளோலாம் போக வேண்டாம். அதே மாதிரி இந்த தேதி, அவங்களுடைய பிறந்த தேதி இருக்கு இல்லையா, அந்த தேதியும் வச்சு கூட சொல்லலாம்.
ஓகே, இப்போ நம்ம கிழமை எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த கிழமையில பிறந்தவங்க வந்து எப்படி எப்படி கனெக்ட் ஆவாங்க?
மோஸ்ட் ஆஃப் இந்த புதன் கிழமையில பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, வியாழக்கிழமை பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா இவங்களுடைய லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. அந்த கனெக்டட் ஏற்படுத்துறதுக்கான சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையும்.
ஓகே, இப்போ திங்கள் பிறந்தவங்களுக்கு வந்து லவ் வருது அப்படின்னா அவங்க வந்து எந்த கிழமையில பிறந்தவங்களோட கனெக்ட் ஆவாங்க?
இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா மேம், அந்த லவ் பண்ணா கூட ஒண்ணு சொல்லாமையே சுத்த விடுவாங்க, சொல்லவும் மாட்டாங்க, சொல்லாம சுத்துவாங்க. இல்லை நான் பண்ணது ரைட்டா தப்பான்னு அந்த மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு ஸ்டாண்டர்டா இருக்க மாட்டாங்க. இப்போ இவங்கள ஸ்டாண்டர்டா இருக்கும்போது, இப்போ நீங்கள் என் கூட பேசுறீங்க, இப்போ உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு, நான் வந்து உங்களை பத்தி ப்ரெடிஷன் எடுக்கிறேன். இப்போ உங்களுடைய மனசுல ஒரு ஓராயிரம் எண்ணம் ஓடுது. நீங்க என்ன பண்றீங்க, இது பண்ணலாமா வேணாமா நீங்களே குழப்பத்துல இருக்கும்போது என்னால எப்படி நான் கொடுக்க முடியும்? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சந்திரன்றது 15 டேஸ் வந்து இந்த பையன் வேணும்னு நினைப்பாங்க. திடீர்னு 15 டேஸ் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து எங்க வீட்டுல சொல்ற பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், எனக்கு இது வேணவே வேணாம், அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி.
வேணாம், கொஞ்சம் கஷ்டம் தான் திங்கட்கிழமையில பிறந்தவங்களுக்கு.
நிச்சயமா அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, அதிகமா சந்தேகப்பட சொல்லும், பையன் உண்மையாவே நம்ம லவ் பண்றானா இல்ல வேற யார் கூட கனெக்ட் ஆயிட்டு இருக்கானா, நம்ம யோசிக்கிற ரைட்டா தப்பா அப்படின்னு அந்த ஒரு மன குழப்பத்துல என்ன பண்ணுது, சந்தேக புத்தியும் நிறைய கொடுக்குறது. பாத்தீங்க அப்படின்னா இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு பேர் வேற தூக்கி பாக்குறது, என்ன இது கரெக்டா தான் இருக்கா இல்லையான்ற ஒரு செடி வாங்கினா கூட சரி, இதுல எதுவும் கெமிக்கல் போட்டிருக்கானான்னு பாக்குற மாதிரி தான் ஒரு லைஃபையும் தூக்கி பார்ப்பாங்க. என்னடா இது, இந்த பையன் நல்ல பையனா இருக்கானா கெட்ட பையனா இருக்கானா, இவன் வந்துட்டு நமக்கு செட் ஆவானா ஆக மாட்டானா, இல்லை எங்கேயாவது கனெக்ட் ஆகிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்துட்டு அதீத சிந்தனை, அந்த பயம். ஆக்சுவலாக என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வர்றதுக்கு காரணமே என்னென்னா உச்சக்கட்ட பயங்க. எங்கேயாவது லாக் ஆயிருப்பாங்க. அவங்க லாக் ஆகாமல் அவங்களுக்கு வந்து அந்த அடிபட்டிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு இவங்க பார்த்தக்கூடிய இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு அதில் பயந்துட்டு இவங்க லைஃப் இப்படி தான் இருக்குன்ற அளவுக்கு போயிடுவாங்க.
இது திங்கட்கிழமை பிறந்தவங்களோட காதல் எண்ணங்கள் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும்.
நிச்சயமா
இதே போல செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களோட காதல் எண்ணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடித்து பேசக்கூடிய ஆட்கள், ரவுடித்தனமாக இருப்பாங்க இல்லையா? நீ ப்ரப்போஸ் பண்ணி தான் ஆகணும், என்கிட்ட நீ தப்பிக்கவே முடியாது. இந்த சேது படத்தில் வரும்போது தான் நான் வந்து உன்னை விரும்புகிறேன் அப்படிங்கிறத எப்படி ப்ரப்போஸ் பண்ணுவார் பார்த்தீங்களா, அவரோட லவ் ப்ரப்போசலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமாக இருக்கிறது, அன்பு நிலையை வந்து காட்ட தெரியாது. எப்படின்னா ரொம்ப அந்த கோவத்திலேயே அந்த வார்த்தைகள் கூட அவங்களுக்கு கனிவாக பேச தெரியாது. அந்த மாதிரி ஒரு லவ்வாக இருக்கக்கூடிய நிலைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுடைய லவ்.
நிச்சயமா. புதன்கிழமை பிறந்தவங்களோட காதல் அப்படிங்கிறது எப்படி, அவங்க எப்படி இருப்பாங்க காதல்ல?
அப்படியே லெட்ரு கவிதை எழுதி வர்ணிச்சு அவங்கள பற்றின விஷயங்கள்லாம் பயங்கரமாக வந்துட்டு இந்த பிள்ளையை விட அந்த பையன் ரொம்ப உட்காந்து அந்த பிள்ளையோட ஒவ்வொரு இதையும் வந்துட்டு ரொம்ப அழகாக வர்ணிப்பான். இந்த பிள்ளைக்கு அங்கே மச்சம் இருக்கா, ஐயோ அந்த கணத்துல இருக்கக்கூடிய மச்சம் அந்த குழி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அந்த பிள்ளை ஒரு வர்ணிச்சு கவிதை எழுதக்கூடிய நிலைக்கு பயங்கரமாக எழுதி வந்து ப்ரப்போஸ் பண்ணுவான். அப்ப பார்த்தோன்னே அந்த பிள்ளை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அந்த ஈர்ப்பு நிலைன்னு வாங்க இல்லையா, இல்லை நான் மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் தான் அந்த பையனை பார்த்தேன், எப்படி அவன்கிட்ட போய் நான் விழுந்தேனே தெரில. அந்த ஈர்ப்பு நிலை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கவரக்கூடிய நிலை இருக்கும். ரொம்ப நாள் பார்த்து பழகுனவங்க மாதிரி பேசுவாங்க.
புதன்கிழமையில பிறந்தவங்க.
புதன்கிழமை பிறந்தவங்க எல்லாமே நிறைய love marriage பண்ணுறவங்களும் அவங்க தான் உடனே கரெக்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வியாழக்கிழமையில பிறந்தவங்களோட காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இவங்களுடைய காதெல்லாம் வேற மாதிரி இருக்கும் மேம். உட்காந்து டீச்சிங் எடுக்கிற மாதிரி தான். எப்படி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்துட்டு டீச் பண்ணுறாங்களே, இந்த நீ குழந்த மாதிரி இருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எனக்கு வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது, நான் வந்து மெச்சூர்டாக இருக்கேன்னா நீ வந்து மெச்சூர்டாட்டி பரவாயில்ல, உன்னை நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு பேம்பரிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த இதில் உட்காந்துருவாங்க. உன்னோட வீட்டில் நீ எப்படி இருந்தியோ அது மாதிரி உன்னை நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, அந்த அளவுக்கு நான் ஒரு கேர் பண்ணி கொண்டு போகிறது. அந்த பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் குழந்தைக்கு வாங்கி தர மாதிரி உட்காந்து வாங்கி கொடுத்து இதெல்லாம் பார்த்து சின்ன சின்ன செல்லமாக வீட்டில் குழந்தைங்களை பார்த்து போல அந்த மாதிரி பேம்பரிங் பண்ணி பார்த்து நிறைய பார்த்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமை பிறந்தவங்கலாம் ஒரு வகையில் படிக்க வச்சு அந்த ஒய்ஃப் ஆஃப்டர் மேரேஜாக இருந்தால் கூட படிக்க வைக்கலாம் வைப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமையில ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களாம் ஆஃப்டர் மேரேஜ் படிக்க வச்சு அவங்க ஒரு ஆளாக்குவாங்க.
இதே போல வெள்ளிக்கிழமையில பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி வெளிப்படுத்துவாங்க?
அந்த பொண்ணுக்கு மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைய அழகுபடுத்தி, ஏற்கனவே அழகுக்கு தங்கத்துக்கே தங்கமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அழகுக்கே அழகா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கான நிறைய இந்த இவங்கெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. காஸ்மெட்டிக்ஸ் அவுட் ஆஃப் லுக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ட்ரெஸ் எல்லாம் நிறைய வாங்கி கொடுக்குறது, அவுட் ஆஃப் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகிறது, லிப்ஸ்டிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது, பூ வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் கொடுத்தா அந்த பையன் கரெக்ட் பண்ணுவான். அடுத்து எனக்கு வேணுங்க எல்லாமே என்னை பார்த்து பார்த்து அழகு பார்க்குறானே, இதுக்கு மேலே எதுக்கு எனக்கு வெளியில் போகணும், எனக்கு ஏன் வேணாம்னு சொல்லணும், அதுக்கு தோணவே மாட்டேங்குது, எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறான், ரொம்ப அன்பாக அவ்வளோ இதாக கொடுக்குறான். இதில் பார்த்து பத்தாவதுக்கு வந்து ஸ்வீட் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன ஐஸ்கிரீம் பிடிக்குமா உடனே வாங்கி கொடுத்து அப்படியே உருக வச்சிருவான். அந்த அளவுக்கு கொண்டு போகக்கூடிய லெவலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பிறக்க பிள்ளைங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா. அதே போல சனிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கான காதல் வெளிப்படுத்துற தன்மை அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
இவங்களோடது எப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும் மேம். அது எப்படின்னா அன்பையும் வெளிப்படுத்தவும் தெரியாது, இவங்க இப்பெல்லாம் என்ன இருக்குன்னே தெரியாது, கண்டுபிடிக்கவும் ஒரு மாதிரி மர்மமான விஷயங்களாவே வச்சிருப்பாங்க. ஒன்று ப்ரப்போஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரீமாக போய் ப்ரப்போஸ் பண்ணுறது, இல்லைன்னா கண்டுக்காம கெஞ்சினா மிஞ்சினா மிஞ்சினா கெஞ்சினு வாங்க இல்லையா, அந்த கேட்டகரி தான் இந்த சனிக்கிழமை பிறக்கிறவங்க. ஒன்று வந்துட்டு இவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நிறைய பேர் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுற மாதிரி பழகுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக இருந்தாங்க, திருப்பி எப்படி லவ் ஆச்சுன்னு தெரியல, அந்த மாதிரி கனெக்ட் ஆகுது. நிறைய வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடியது. எங்களோட அத்தை பொண்ணு மாமா பையன் சின்ன வயசுல பேசி வச்சாங்க, அதனால அதை முடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு. இப்படிலாம் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. எனக்கு வீட்டில் சும்மா சொன்னாங்க, அது எப்படியும் உன் மேலே கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனிக்கிழமை பிறந்தவங்கள.
சனிக்கிழமையில பிறந்தவங்க. இதே ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களோட லவ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அதிகாரத்துவம் தான் மேம், ரொம்ப அதிகாரத்துவமாக தான் அவங்களோட லெவலாக இருக்கும். இது எப்படின்னா ரொம்ப ஒரு பொண்ணுகிட்ட வந்துட்டு நான் ஹார்ஸாக பேசுறதுன்னு வாங்க இல்லையா, இவன் இப்படிதான், ஆனால் எனக்கு அந்த ஆம்பளை தன்மையாக ஒரு மாதிரி கட்ஸாக இருக்கேன்ல, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அந்த பிள்ளை சொல்லும்.
ரகட் பாய்.
நிச்சயமா அது ஒரு மாதிரி கட்ஸாக போகிறது, அவனோட ஹேண்ட்ஸம் லுக்கை வச்சு மயக்கிடுவான். இந்த பிள்ளைய மயக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஹேண்ட்ஸம் லுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு உடம்பெல்லாம் ஏற்றிட்டு அந்த பிள்ளைக்காகவே அப்படியே முன்னாடி இப்படி நடந்து போதா அப்படியே முன்னாடி போயிட்டு ஒரு பைக் கெத்து காட்டுறது, பைக்கில் போகிறதா இருக்கட்டும், அப்புறம் பசங்களோட சேர்ந்துட்டு தனித்துவமாக காட்டுறதுக்காக என்னடா மச்சான் எதுடா மச்சான் அப்படியே ஒரு மாதிரி சீன் போடுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைசி வரைக்கும் அந்த பையன் லவ் சொல்ல மாட்டான், இந்த பொண்ணு தானாக போய் சொல்லிடணும்.
கெத்து காமிக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்த பையனாக இருந்துச்சுன்னா நீ வந்து நான் சொல்ல மாட்டேன், உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண மாட்டேன், பட் நீ என்னை பார்த்து நீயே வரணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் கரெக்டாக அந்த பிள்ளைய வந்து ஓப்பன் பண்ண, எனக்கு வந்து நான் ரொம்ப உன்னை விரும்புகிறேன், உனக்கு தெரியாமல் உன்னை நான் நிறைய வாட்ச் பண்ணேன் அப்படின்னு அந்த பிள்ளை வாயிலேருந்து சொல்ல வச்சிருவாரு.
சச்சின் படம் மாதிரி எடுத்துக்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா அந்த மாதிரி தான்.
ஓகே. அதாவது லவ் பத்தி என்ன விஷயத்த கேட்டாலும், இந்த பக்கம் ஜாதகத்தை பத்தி கேட்டாலும் அப்படி சொல்றீங்க, கிழமையை பத்தி கேட்டாலும் சொல்றீங்க, காதல் பத்தி அப்படி கரைச்சே குடிச்சதாலதான் உங்களுக்கு காதல் ஜோதிடனே பேர் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த நேர்காணலோட நிறைவுல எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.